தேவன் என்று அதை செய்வேன் என்று சொன்னாரோ அந்நாளிலே தேவன் குறித்தது ஒன்று மாறாது. அவர் செய்வேன் என்று சொன்னது ஒன்று மாறாது. அவர் நியமித்த காலத்தை யாருக்கும் மாற்ற முடியாது. அவர் ஒன்றை எந்த காலத்தில் செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரோ அந்த காலத்தில் அவர் செய்வார். ஹல்லேலூயா. சத்துரு நினைக்கிறது நடக்காது, மனிதர்கள் நினைக்கிறது நடக்காது, ஆனால் தேவன் நினைக்கிறது நடக்கும். இதுவரை நடந்தது அவர் நினைத்தது, இன்று நடந்து கொண்டிருப்பதும் அவர் நினைத்து கொண்டிருக்கிறது. அவர் நினைத்தது தான் நடக்கிறது. இனி நடக்க போறது அவர் நினைத்தது தான். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்நாளிலே, அந்நாளை தேவன் யோசுவாவின் வாழ்க்கையிலே காண பண்ணினார், காண பண்ணினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை அழைத்தவர், இதுவரை என்னை நடத்தி கொண்டு வந்தவர், எனக்கென்று குறித்த நாளை கர்த்தர் காண பண்ணுவார். யோசுவாவை காண பண்ணினவர் என்னையும் காண பண்ணுவார் என்று விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா.